பாடப்போறேன் ஒரு பாட்டு, தம்பி தங்கைக்கு இந்த பாட்டு. பாடப்போறேன் ஒரு பாட்டு, தம்பி தங்கைக்கு இந்த பாட்டு. நீங்கள் திருக்குறள் படிப்பதற்கு தாத்தா சொல்லும் கதை பாட்டு, Kural Thatha சொல்லும் கதை பாட்டு. திருவள்ளுவர் குறளுடனே மீண்டும் இங்கே வந்தாராம். திருவள்ளுவர் குறளுடனே மீண்டும் இங்கே வந்தாராம். குறள் படித்தவரை குறள் படித்தவரை காணவில்லை, தேடுகிறேன் நான் என்றாராம். பிறப்பால் வளர்ப்பால் இருப்பவரெல்லாம் மனிதர்கள் அல்ல என்றாராம். குறளை படித்து அறிவை வளர்த்து உயர்ந்தவர் மனிதர் என்றாராம். உயர்ந்தவர் மனிதர் என்றாராம். பாடப்போறேன் ஒரு பாட்டு, தம்பி தங்கைக்கு இந்த பாட்டு. நீங்கள் திருக்குறள் படிப்பதற்கு தாத்தா சொல்லும் கதை பாட்டு, Kural Thatha சொல்லும் கதை பாட்டு. இரண்டு அடி குறளினிலே எல்லா சிறப்பும் இருக்கிறதே. இரண்டு அடி குறளினிலே எல்லா சிறப்பும் இருக்கிறதே. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து படித்து வந்தால் எல்லா நன்மையும் சேர்ந்திடுமே. அன்பும் பண்பும் அறமும் பொருளும் எல்லாம் அதனுள் இருக்கிறதே. அதை உணர்ந்து படித்தால் உனக்கு புகழும் அதுவே தருகிறதே. புகழும் அதுவே தருகிறதே. பாடப்போறேன் ஒரு பாட்டு, தம்பி தங்கைக்கு இந்த பாட்டு. நீங்கள் திருக்குறள் படிப்பதற்கு தாத்தா சொல்லும் கதை பாட்டு, Kural Thatha சொல்லும் கதை பாட்டு.